Modiji அவர்களுக்கு நீங்கள் அளிச்ச அந்த ஒரு ஓட்டுனால, மோடிஜி அவர்களுடைய முயற்சினால பஹ்ரைன்ல இருக்கக்கூடிய தலைநகரத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீநாத்ஜி கோவில் இன்னைக்கு புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அபுதாபியில முதல் இந்து கோவில் கிடைச்சிருக்கு. சரி, வியட்நாமினுடைய கதைக்கு வருவோம். யுனெஸ்கோ வேர்ல்ட் ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு சொல்லக்கூடிய சம் டெம்பிள் காம்ப்ளெக்ஸ் இத மறுசீரமைப்பு செஞ்சிருக்காங்க. மேலும் நேபாளத்துக்கு வருவோம். நேபாளத்துல பசுபதிநாத் மற்றும் பால திரிபுர சுந்தரி கோவில்கள் எல்லாமே புதுப்பிக்கப்படுகிறது, பாதுகாக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய திருக்கட்டீஸ்வரருடைய கோவில் பாதுகாக்கப்படுகிறது. பௌத்தர்கள் நிறைய பேர் வாழக்கூடிய சவுத் கொரியா மற்றும் பூட்டான் நகரங்கள்ல நிறைய புத்தருடைய விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. மேலும் இந்தோனேஷியாவுக்கு வருவோம். நிறைய கோவில்கள் பாதுகாக்கப்படுகிறது. அதுல போரபுத்ரா மற்றும் பிரம்பரன் அப்படிங்கிற கோவில்களும் பாதுகாக்கப்படுகிறது. இது எல்லாம் நீங்கள் மோடிஜிக்கு அளிச்ச அந்த ஒரே ஒரு ஓட்டுனால. இந்திய கலாச்சாரத்துல, தமிழக கலாச்சாரத்துல கோவில்கள் அப்படிங்கிறது இன்றியமையாதது. இதை பாதுகாக்கிறதுக்காக நம்மளுடைய பாரத பிரதமர் நிறைய செஞ்சுட்டு வந்திருக்கார். உங்களுடைய ஓட்டு மோடிஜி அவர்களுக்கு. ஜெய்ஹிந்த்.